அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஹல்ரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்கள் தாயார் வயிற்றில் கருவுற்று இருந்தபோதே வயிற்றில் நின்று வெளிவந்து கொள்ளையர்களை கொலை செய்துவிட்டு மீண்டும் வயிற்றுக்குள் சென்று விட்டதாக சரித்திரம் கூறுகின்றது. பொதுவாக பார்த்தால் இது அசாத்தியமாக இருக்கும். கருவுற்ற நிலையில் உள்ள குழந்தை வயிற்றை கிழித்து வெளிவந்து கொள்ளையர்களை கொன்று பின் மீண்டும் வயிற்றுக்குள் செல்வது எப்படி சாத்தியமாகும் எனும் வினா எழுகின்றது. ஆனால் இச்சம்பவத்தை இரண்டு வகைகளில் ஏற்றுக்கொள்ளலாம். ஒன்றாவது, அகிலத்தின் அருட்கொடையாகிய அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை திருப்பேரர், தீனை உயிர்ப்பித்த உத்தமர் ஹல்ரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் கராமத்தாக இந்நிகழ்வை ஏற்றுக்கொள்ளலாம். அல்லது அவர்கள் வயிற்றில் கருவுற்றிருந்தாலும் அவர்களின் மனோசக்தி மற்றும் ஆக்கத்திறன் ஆகியவை வெளிப்பட்டு கொள்ளையர்களை கொன்று இருக்கலாம் என மற்றொரு வகையிலும் இந்நிகழ்வை ஏற்றுக்கொள்ளலாம். நம் கை விரல்களின் முனைகளிலிருந்து ஆக்க சக்தி ஒன்று எப்போதும் வெளிவந்து கொண்டே இருக்கும். அது சாதாரண கண்களுக்கு புலனாகாத ஒன்று. நம் கை விரல்களை மனோசக்தியோடு மன ஒருமையோடு ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கோடு போடுவது போல் அசைத்து கொண்டிருந்தால் அவ்விடத்தில் கோடு ஒன்று விழுந்துவிடும். இந்த சக்தியைத்தான் மனோசக்தி, மனோபலம் என்பார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.